நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது 2 நாளைக்கு முன்னாடி மலேசியால நடந்த பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் தாங்க. மலேசியால உள்ள புத்ரா ஹைட்ஸ் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னா, பெட்ரோனாஸ்ன்னு அப்படின்னு ஒரு கம்பெனியோட கேஸ் பைப் லைன் வந்து வெடிச்சதுனால சுமார் 30 மீட்டருக்கு மேல வந்து இந்த தீக்குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 30 மீட்டருக்கு மேல வந்து இது வந்து எரிஞ்சதாகவும் சொல்றாங்க. இதுல வந்து 145 பேர்கிட்ட காயமடைஞ்சிருக்காங்கன்னு, 67 பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுல வந்து 300 கிட்ட வீடு வந்து சேதமடைஞ்சிருக்கு, 400 கார் கிட்ட வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெட்ரோனாஸ் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் கிட்ட கேஸ் பைப் லைன் வந்து கனெக்ஷன் வச்சிருந்திருக்காங்க. அதுல லீக் ஆனதால தான் இவ்வளோ பெரிய ஆபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால பக்கத்துல இருக்க வீடுல இருந்து நிறைய காரு நிறைய வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அண்ட் இந்த வீடியோ நம்மளுக்கு ஷேர் பண்ண குணாரத்னம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.